ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் வாயில் போட்டோடனே டக்குன்னு கரையிற மாதிரி ஒரு ஹல்வா ரெசிபி, அதுவும் ஜவ்வரிசியை வச்சு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். மெஷரிங் கப்னால் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு எந்த கப்புனால் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்புனால் 2 கப் தண்ணி விட்டு நல்லா 1 ஹவருக்கு இந்த ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு 1 ஹவர் ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 ஹவர் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ கையில் எடுத்து காட்டணும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நமக்கு ஊறி வந்துருச்சு. இதை நாம் மிக்சிக்கு மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட அந்த ஜவ்வரிசி தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாம் இந்த அல்வாக்கு தேவையான நட்ஸை வறுத்து எடுத்துக்கலாம். நான் முந்திரி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நெய்யோடு சேர்த்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த கடாயில் எந்த மெஷரிங் கப்னால் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே மெஷரிங் கப்னால் 2 கப் தண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நாம் 2 கப் வச்சு தான் ஊற வச்சுருந்தோம். அந்த தண்ணி வச்சு தான் நல்லா அரைச்சியும் எடுத்திருந்தோம். இப்போது இதில் 2 கப் தண்ணி விட்டு நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறமா ஆல்ரெடி நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த ஜவ்வரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நார்மலாக நம்ம செய்கிற கோதுமை அல்வா மாதிரியே தான் இதுவும் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யாருக்காவது செஞ்சு கொடுத்தா அவங்களால இதை கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நாம் இதுக்கு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அதனால் 1/4 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அந்த சுகரை நல்லா கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி பண்ணும்போது இதிலே உங்களுக்கு கலர் கிடச்சிரும். அதனால தான் இதையும் நான் கண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு விடக்கூடாது. அந்த சுகரை போட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா மெல்ட் ஆகி ஒரு ப்ரௌன் கலருக்கு நல்லா மாறிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஜவ்வரிசி மாவு இதில் வந்து நாம் அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு நேச்சுரல் கலராக கிடச்சிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆர்டிஃபிஷியல் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் ஆப்ஷன் தான். நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஹல்வா பதத்துக்கு வரும்போது நமக்கு ஒரு லைட் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இதுக்கு 2 கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாம் 1/4 கப்பு கேரமலைஸ் பண்ணியிருக்கோம். அதையும் சேர்த்து 2 கப் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் அதை உங்களுக்கு வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். நான் வீடியோக்காக எடுக்கிறேன்றதுனால நான் ஒரு orange colour food colour add பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெட்டு அல்லது ஆரஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். அது வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரஞ்சு கலர் ஆட் பண்ண உடனே அது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அல்வா ஓரளவுக்கு நமக்கு நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. அது கெட்டி ஆகிட்டே வரும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த பதம். இது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் காமிச்சிருக்கேன். இப்போ இது ஃபைனல் ஸ்டேஜு. அல்வா நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இதில் எவ்வளோ நெய் விட்டாலும் அது அப்சர்வ் பண்ணவே பண்ணாது, மேலேயே தான் நிற்கும். அதனால் 1 டீஸ்பூன் நெய் போதுமான அளவு. முந்திரி வறுக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் நெய் விட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நமக்கு 2 டீஸ்பூன் நெய் ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரியும் இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்போது அல்வா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.